அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனதருமை ஸ்ரீதேவிகளே, ரமதான் மாதத்தில் கடைசி பத்தில் நான் நீங்களும் இருக்கிறோம். இந்த மாதத்தில் பொதுவாக பாவ மன்னிப்பு தேடுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு நிறைய பயான்களில் கேட்டிருப்பீங்க. ஏண்டா அல்லாஹ் பாவ மன்னிப்பு தார மாதம் இதுதான், அற்புதமாக பாவ மன்னிப்பு தரக்கூடிய மாதம். பாவம் செய்யக்கூடியதால ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய விபரீதங்கள், ஒரு மனுஷன் ஒரு பாவம் செஞ்சிட்டான்டா அவனுக்கு எப்படியான நிலைமைகள் வரும் என்றதை இமாம்கள் வகுத்து தாராங்க குர்ஆன்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும். அதுல ஒரு விஷயம், யாரு பாவம் செய்கிறாரோ அவன் அல்லாஹுடைய ரசூலுடைய மலக்குமார்களுடைய சாபத்திலேயே வாழ்றான். அருமையானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹுடைய சாபத்தில் வாழ்ந்தால் எப்படி அவனோட வாழ்க்கை செழிப்பாக மாறும்? பாவம் செஞ்சா அவனுக்கு வரக்கூடிய முதலாவது சோதனை அவன் அல்லாஹுடையவும் ரசூலுடையவும் மலக்குமார்களுடையவும் சாபத்திலேயே வாழ்றான். லஅனத்துல்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி. அல்லாஹ் இந்த பாவங்கள்ல இருந்து நாங்க பரிசுத்தமாகினா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மலக்குமார்களுடைய அன்பு நெருக்கம் கிடைக்கும். இது முதலாவது. ரெண்டாவது, ஒரு மனிதன் பாவம் செஞ்சு கொண்டே வாரான் வாழ்க்கையில. பாவம் என்று சொல்லும் போது எல்லாம் பாவம் தான், சின்ன பாவமும் பாவம் தான், பெரிய பாவமும் பாவம் தான். ஒருத்தன் ஆஹ் ஒருத்தன் கல்ப நோகடிக்கிறான்டா அதுவும் பாவம் தான். ஃபர்லான தொழுகையை தொழாம இருக்கிறதும் பாவம் தான். அல்லாஹ்வுடைய ஹக்கில செய்யக்கூடிய பாவம், மனிதர்களுடைய ஹக்கில செய்யக்கூடிய பாவம். எனவே பாவங்கள் எதுவாக இருந்தாலும் போதை வஸ்துக்கள் பாவிக்கிறதும் பாவம் தான். அது சின்ன போதையாக இருந்தாலும் பெரிய போதையாக இருந்தாலும் சரியே. களவெடுக்கிறது ஒரு ரூபாவாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி. வட்டி எடுக்கிறது சின்ன அமௌண்ட் ஒன்று நான் வட்டியாக எடுத்துட்டேன், பெரிய அமௌண்ட் எடுத்தா தானே வட்டி, அப்படியெல்லாம் இல்லை. பாவம் என்றா எல்லாம் வந்துடும் என்றா பாவம் செய்யறதால வரக்கூடிய ரெண்டாவது சோதனை மஈஷத்தன் தன்கா, அல்லாஹ் அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுக்கிறான். நாங்க யாரென்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்க பாவம் செஞ்சு கொண்டிருந்தோம்டா எங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் நெருக்கடியாக்கிடுவான். தொழில் செய்வோம், ஆனா அந்த தொழில்ல பரக்கத்து இருக்காது. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிப்போம், ஆனால் அந்த ஐயாயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபாயில ஒரு மனிதன் செய்யக்கூடிய வேலையை கூட இவரால செய்யலாம். எதை செஞ்சாலுமே உள்ளத்துல நிம்மதி இல்லை, குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கும். சம்பாதிக்கக்கூடிய காசு பணம் எல்லாம் நோய் நொம்பலங்களுக்கே செலவாகி கொண்டிருக்கும். எதை செஞ்சாலும் வாழ்க்கையில ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருக்குமெண்டா இவன் நெருக்கடியான வாழ்க்கையில வாழ்றான். அல்லாஹ் நல்லடியார்களுக்கு சோதனையை கொடுக்கிறது அவனை நெருங்குறதுக்காக வேண்டி.
கெட்டவனுக்கு சோதனை அவனை அழிக்கிறதுக்காக வேண்டி. ஒரு மனிதன் பாவம் செஞ்சு கொண்டிருந்தா அவனுக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டாவது தண்டனை மஈஷத்தன் லன்கா, அவனுக்கு அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கைகளை கொடுப்பான். பொருளாதாரத்துல பரக்கத்தை கொடுக்க மாட்டான். பரக்கத் என்றது அருமையானவர்களே, ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் எங்களோட முழு தேவைகளும் பூர்த்தியாகிறது தான் பரக்கத் என்றது. பரக்கத் என்றது இருக்கணும் பொருளாதாரத்துல. மூணாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்களோட ஹதீஸ்ல இருந்து இமாம்கள் வகுத்து தாராங்க, அல்லாஹ் ஒரு மனிதன் பாவம் செஞ்சு கொண்டே வர நேரம் அவன்ட கல்புல அவன்ட கல்பு அப்படியே கல் நெஞ்சாகிடும், கல்பு இறுகி போயிடும். பொதுவாக ஒரு பிள்ளை பிறக்கிற நேரம் அவன்ட உள்ளம் வந்து பாலை விட வெண்மையாக இருக்கும், பாவம் அறியாதது என்பதனால. ஆனால் அவன் பருவ வயதை அடைந்து தெரிந்தே செய்யக்கூடிய பாவங்களுக்கு அவன்ட உள்ளத்துல ஒவ்வொரு கரும் புள்ளி இடப்படும். அந்த கரும் புள்ளி ஒரு கட்டத்துக்கு மேலால முழுமையாக கருப்பாகினதுக்கு பின்னால எந்த நலவுகளும் அவனுக்கு போய் சேராது. அருமையானவர்களே, அவனுக்கு கேள்வி இருக்கும், ஆனால் நல்ல விஷயங்களை கேட்க மாட்டான். பார்வை இருக்கும், நல்ல விஷயங்களை அவனால் பார்க்க முடியாது. அருமையானவர், ஹதம் அல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் சிலர்களுடைய உள்ளங்களுக்கு முத்திரையிட்டான். அந்த பட்டியல்ல நானும் நீங்களும் இருக்கிறோமா என்றதை நாங்க சிந்தித்து பார்க்கணும். சொல்லப்பட்ட இந்த மூணு விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில இருக்குதுண்டா நாங்க பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் அர்த்தம். அந்த பாவத்திலிருந்து விமோசனம் பெற்று உடனடியாக வெளியே வரணும். அருமையானவர்களே, இந்த மாதத்தை தவிர ஒரு சிறப்பான மாதம் இல்லை, அற்புதமான மாதம், அருமையான மாதம். இதுல ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமானது, பாக்கியமானது என்பதை உணர்றதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.